வணக்கம். கருட புராணம் பகுதியோட ஐம்பத்தி ஏழாவது பகுதி நிறைவுக்கு வந்தாச்சு. கருட புராணம் நிறைவு பார்க்க போகிறோம். முழுமையாக நாம் பகுதி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அதில் கருடாழ்வார் ஸ்ரீமத் நாராயண நோக்கி கேட்ட கேள்விகளுக்கு முழுவதுமாக விடையளித்து ஒருவரோட வாழ்க்கையில் என்ன நடக்கும், என்ன நடக்கக்கூடாது, எதுக்காக இப்படி நடக்குது அப்படிங்கிறதையும் எல்லாருடைய கர்மாக்களோட பலன்களையும் பற்றியும் முழுமையாக பார்த்துட்டு வரோம். அதோட நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. கருடாழ்வார் நாராயண நோக்கி கேட்குறாரு, இறப்பு பிறப்புகளில் இருந்த அனைத்து சந்தேகங்களும் என்கிட்ட இருந்து விலகிடுச்சு. நான் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் விடையளித்து உலகத்தை காத்து ரட்சித்து கொண்டிருக்கும் நாராயணனுக்கும் மிக்க நன்றிகள் அப்படின்னு கூறுறாரு. நாராயணனும் கருடனை நோக்கி, நான் உனக்கு கூறிய அனைத்து கருத்துக்களும் உன்னால பிறருக்கு உபதேசிக்கப்பட்டு அந்த கருத்துகள் அனைத்தும் உன்னுடைய பெயரிலேயே அழைக்கப்படும். அதாவது அந்த புராணம் கருட புராணம் என்று வருகிற காலங்கள் யாவும் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படின்னு ஆசியும் அளிக்கிறாரு. யார் ஒருவர் அவனுடைய தந்தை இறந்து தீட்டு காலம் முடியறதுக்குள்ள கருட புராணத்தை வாசிக்கிறத கேட்குறாங்களோ அவனுடைய தந்தைக்கு மோட்சம் கிடைக்கும். தாய் இறந்த பொழுது கருட புராணத்தை வாசித்தாலோ அல்லது கேட்டாலோ தாய் சொர்க்கத்தை அடைவாள். இதை தவிர புண்ணிய காலத்திலும் கிரகண காலத்திலும் இந்த கருட புராணத்தை படித்தாலும் கேட்டாலும் புண்ணியம் பலவற்றை அவன் அனுபவிப்பான். பல முறை தானம் செய்தாலும் கயா, கங்கை போன்ற புண்ணிய நதிகளில் சிரார்த்தம் செய்யறதுனால கிடைக்கக்கூடிய புண்ணியங்களை விட இந்த புராணத்தை மனதளவில் படித்து அதை வாழ்க்கையில கொண்டு செயல்படுத்தக்கூடியவங்க அதிக புண்ணியத்தை அடைவாங்க. உலகத்துல தோன்றி இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களிலும் சிறந்து விளங்கக்கூடிய மனித உயிரினத்தின் பிறப்பின் முக்கியத்துவமும் ஏன் மற்ற உயிரினங்களை காட்டிலும் அனைத்தும் உணரும் தன்மை மனித உயிர்களுக்கு மட்டும் மிகுந்து இருக்கின்றது என்பதற்கான காரணத்தையும் பிறப்பின் நோக்கம் யாதென்று அறிந்து கொள்வதற்கான வினாவும் விடையுமாக நான் உனக்கு அளித்து இருக்கக்கூடிய இந்த புராணத்தின் மூலமாக அனைவரும் அறிந்து சொர்க்கத்தினை அடைவதற்கான சூட்சமங்களை புரிந்து கொள்வதற்கான பொக்கிஷமான கருத்துக்களை தெரிவிப்பதற்காகவே இந்த புராணத்தை நான் உனக்கு கூறினேன் அப்படின்னு ஸ்ரீமத் நாராயணன் கூறுகிறார். அகில லோகத்தையும் காத்துக்கொண்டே இருக்கக்கூடிய ஸ்ரீமத் நாராயணன் கூறுகிறார்.
மட்டற்ற மகிழ்ச்சியில திளைத்திருந்த கருடனும் பகவானை நோக்கி, கருணையின் கடலே, கருணாமூர்த்தியே, என்னுள் இருந்த கேள்விகளையும் நீரே எழுப்பி அதற்கான பதில்களையும் உரைத்து எனக்குள் ஏற்பட்ட பல ஐயங்களையும் சந்தேகங்களையும் நிவர்த்தி செய்து விளக்கம் கொடுத்துள்ளீர்கள். நான் மாபெரும் பாக்கியசாலி. தங்களின் திருவாயால் இவ்வளவு புண்ணியம் நிறைந்த புராணத்தை கேட்க எத்தனை பிறவிகளில் என்ன தவம் செய்தேனோ என்று உரைத்த வண்ணமாக கருடனும் ஆதிசேஷனின் மீது வீற்றிருக்கும் உலகை காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய திருமகளுடன் வாசம் செய்து உலக உயிர்களுள் ஒன்றாய் திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாராயணரை வலம் வந்து வணங்கி மகிழ்ந்தார். இந்த விதமாக ஸ்ரீமத் நாராயணன் கருடாழ்வாருக்கு உபதேசித்த அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு வகை பொருட்களை பற்றி விளக்கக்கூடிய புராணத்தை முனிவர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு கூறி முடித்தார் சூதமா முனிவர். சூதமா முனிவர் கருட புராணத்தின் மகிமையையும் ஸ்ரீமத் நாராயணன் எடுத்துரைத்த விதத்தையும் கேட்டிருந்த நைமிசாரண்யத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த முனிவர்கள் பகவான் நாமங்களை போற்றி பாடி மகிழ்ந்தார்கள். சுபம். நன்றி.